ஒரு கதையை திரைக்கு கொண்டு வர தெரியணும்னா இந்த கதையை உங்க மனத்திரையில கொண்டு வந்தா நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்ற வார்த்தையில் உங்கள் மனதிற்கு படமாக கொண்டு வாருங்கள். இதில் சொன்னதெல்லாம் செய்யும் அளவும் கர்த்தர் உங்களை கைவிடுவதில்லை. இப்போ உங்க வாழ்க்கை என்ன லெவல்ல இருக்குன்னு தீர்மானிக்கிறது கர்த்தர் அல்ல, உங்கள் எதிர்பார்ப்புகள். இப்போ உங்களுடைய எதிர்பார்ப்புகளை லோவா வச்சுக்கிட்டு உபவாசம் போட்டு ஜெபம் பண்றதுல அர்த்தமே இல்லை. அதுக்கு உட்கார்ந்து படிச்சு எதிர்பார்ப்பை அதிகப்படுத்துறீங்கன்னா ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி அற்புதம் நடந்துருங்கிறேன் நான். தப்பா ஜெபம் பண்ணி நேரத்தை வீணடிக்காம சரியான இடத்துல உட்கார்ந்து ஒர்க் பண்ணுங்க. சரியான இடத்துல உட்கார்ந்து ஒர்க் பண்ணீங்கன்னா நான் சொல்றேன், அற்புதங்கள் உங்களுக்கு தானாய் நடக்கும். ஈஸியாக அற்புதங்கள் நடக்கும். உட்காந்து வண்டியை தூக்கியெல்லாம் திருப்பிட்டு இருக்க வேண்டாம். இன்ஜின் ஆன் பண்ணி ஸ்டேரிங்கை திருப்ப தெரிஞ்சதுன்னா அதை செய்யுங்க, ஈஸியாக செய்வீங்க, வண்டி உங்களுக்காக திரும்பும். மரியாள்கிட்ட வந்து தூதன் பேசுறாரு, நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரன், இது எப்படி ஆகும்? I am not expose to this life. Super natural. எனக்கு தெரிஞ்சதான் கல்யாணம் ஆனால் தான் குழந்தை பிறக்கும், ஒரு ஆணை அறிஞ்சாதான் குழந்தை பிறக்கும். நீங்கள் கல்யாணமே ஆகல குழந்தை பிறக்கும்னு சொல்றீங்க. இல்லை, இப்போ அந்த தூதன் மனசு அப்படியே எங்கே கூப்பிட்டு போறான்னா, உனக்கு தெரியுமா எலிசபெத்து? எலிசபெத் ஊருக்கே தெரியும், அவளுக்கு பேரே மலடி, மலடி எண்ணப்பட்ட எலிசபெத்து. அப்போ ஊரே அவளுக்கு என்னன்னு பேர் வச்சிருக்குது. அப்போ ஊர் டிசைட் பண்ணி வச்சு இனிமேல் அவளுக்கு பிள்ளையே பிறக்காது. அப்போ அவளுக்கு இப்போ எத்தனாவது மாதம்? அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, சூப்பர் நேச்சுரலாக ஒன்று நடந்திருக்கு. If you can believe Elizabeth is conceived, you can also conceive. மலடி என்று மருத்துவரும் மனிதர்களும் சொன்ன ஒரு பெண் இன்னைக்கு கர்ப்பமாயிருக்கிறது உண்மை என்றால் நீயும் கர்ப்பமாவது உண்மை. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. Exposure, exposure. இப்போ இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் பைபிளை இனிமேல் கடமைக்கு படிக்காதீங்க, டூர் போகிற மாதிரி படிங்க. பைபிளில் பைபிள் அப்படியே மிரக்கல் நடந்த இடத்துக்கு போயிட்டு வரணும். பைபிளில் கர்த்தர் செய்த அற்புதத்தை அப்படியே தத்ரூபமாக உங்கள் மனசில் பார்க்க பார்த்துட்டு வரணும். இதுதான் மெடிடேஷன். தியானம் என்பது படிக்கிறதல்ல, தியானம் என்பது பார்ப்பது. Read to see, read to see. பார்க்கிற வரைக்கும் ஒன்றை படியுங்கள், பார்க்கிற வரைக்கும் ஒன்றை படியுங்கள். ஒரு படம் ஒரு படம் பார்த்தீங்கன்னா அதில் திரைக்கதை வசனம் அப்படின்னு போட்டிருக்கோம்ல. அப்போனா எடுத்தோன்னா படம் படமாக வரல, முதல்ல அது என்னவாக தான் வந்திருக்குது, கதையாக தான் இருந்துச்சு. அதைத்தான் என்ன ஆக்குனாங்க, கதையை படமாக்க ஒரு மனுஷனுக்கு தெரியும்னா, ஒரு கதையை திரைக்கு கொண்டு வர தெரியணும்னா இந்த கதையை உங்கள் மனத்திரையில் கொண்டு வந்தால் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்ற. That is meditation. Get exposure from this word. வார்த்தையில் உங்கள் மனதிற்கு படமாக கொண்டு வாருங்கள். இதில் சொன்னதெல்லாம் செய்யும் அளவும் கர்த்தர் உங்களை கைவிடுவதில்லை. இப்போ உங்கள் வாழ்க்கை என்ன லெவலில் இருக்குன்னு தீர்மானிக்கிறது கர்த்தர் அல்ல, உங்கள் எதிர்பார்ப்புகள். இப்போ உங்களுடைய எதிர்பார்ப்புகளை லோவாக வச்சுக்கிட்டு உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுறதுல அர்த்தமே இல்லை. அதுக்கு உட்கார்ந்து படித்து எதிர்பார்ப்பை அதிகப்படுத்துறீங்கன்னா ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னாடி அற்புதம் நடந்துருங்கிறேன் நான்.
Don't waste your time praying the wrong way. தப்பாக ஜெபம் பண்ணி நேரத்தை வீணடிக்காமல் சரியான இடத்துல உட்காந்து ஒர்க் பண்ணுங்க. சரியான இடத்துல உட்காந்து ஒர்க் பண்ணிங்கன்னா நான் சொல்கிறேன், அற்புதங்கள் உங்களுக்கு தானாய் நடக்கும். ஈஸியாக அற்புதங்கள் நடக்கும். உட்காந்து வண்டியை தூக்கியெல்லாம் திருப்பிட்டு இருக்க வேண்டாம். இன்ஜின் ஆன் பண்ணி ஸ்டேரிங்கை திருப்ப தெரிஞ்சதுன்னா அதை செய்யுங்க, ஈஸியாக செய்வீங்க, வண்டி உங்களுக்காக திரும்பும். So this is the way God works. இது ஒரு கிங்டம் சீக்ரெட். இது நிறைய பேருக்கு தெரியாது. இது தெரியாமல் நிறைய பேர் ஸ்ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மனம் புதிதாகிறதுனாலே நம்ம என்னாகிறோம்? மறுரூபமாகிறோம். ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே என்னுடைய மனநிலை விரிவாகட்டும், கீழானவைகளை அல்ல மேலானவைகளை. Higher reality, far above mentality, மிக உயர்ந்த எண்ணங்கள், மிக உயர்ந்த எதிர்பார்ப்புகள். எங்களுடைய எதிர்பார்ப்பின் அளவு அதிகரிக்கட்டும். You want to expect more. You want to expect more. நிறைய லிமிட்டேஷன்ஸ், நிறைய மட்டுப்படுத்தி வைத்திருக்கிறோம் எண்ணங்களை. நமக்கெல்லாம் நடக்காது, நம்மெல்லாம் முடியாது, நம்ம சாதாரணமானவங்க, நம்ம குடும்பம் சாதாரணமான குடும்பம், இப்படியெல்லாம் நினச்சி உட்கார்ந்துருப்பீங்கன்னா இன்றைக்கி ஆவியானவர் உங்களோட தான் பேசுகிறார். இல்லை, இதிலும் பெரிதானவைகளை யோசி, எதிர்பாரு, மேலானதை யோசி, கீழானவைகளை அல்ல மேலானவைகள், மேலானவைகள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாகட்டும், உங்களுடைய எண்ணங்கள் விரிவாகட்டும், உங்களுடைய யோசனைகள் அதிகமாகட்டும். கர்த்தர் இதை பார்க்கிலும் பெரியவைகளை எனக்கு செய்வார், அதிசயங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார். சூழ்நிலைகள் மாறும். ஆமென்.